பாகுபலி திரைப்படத்தோட சாதனையை வந்து மகாராஜா திரைப்படம் பிரேக் பண்ண போகிறது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் சீனாவில் வந்து நடந்து கொண்டு வருகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது மகாராஜா திரைப்படம் விஜய் சேதுபதி அவர்களே நினைத்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கு. தமிழகத்தில் 100 நாட்கள் மேலே ஓடி 100 கோடி வசூல் வந்து கொடுத்துருக்கு. தமிழகத்தில் மட்டும் பேசினா பத்தாது, ஹிந்திலையும் வந்து பேச வேண்டும். அதே சமயம் சைனாலையும் வந்து இந்த திரைப்படம் வந்து பெரிய அளவில் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி 29ஆம் தேதி 40,000 ஸ்க்ரீனில் சீனாவில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு புது திரைப்படம் பயங்கரமான ப்ரொமோஷன், பயங்கரமான ஸ்க்ரீன் கவுண்ட்டில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய வசூல் வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி தான் மகாராஜா திரைப்படத்துக்கும் இருந்தது. இதே மாதிரி தான் சவுத் இந்தியாவில் ரிலீஸ் ஆன ட்ரிபிள் ஆர், அதுக்கப்புறம் பாகுபலி, அதுக்கப்புறம் மகாராஜா, இந்த 3 திரைப்படங்களுக்கும் இருந்தது. ஆனால் இரண்டாவது நாள் வந்து அப்படியே வந்து வசூல் வந்து ட்ராப் ஆனது. ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தோட வசூல் வந்து இரண்டாவது நாள் வந்து கம்ப்ளீட்டாக ட்ராப் ஆனது. அதே மாதிரி வந்து பாகுபலி திரைப்படத்தோட வசூலும் படத்தோட ஸ்க்ரீன் கவுண்ட்டும் வந்து இரண்டாவது நாள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ராப் ஆனது. ஆனால் இந்த ரெண்டு திரைப்படத்தை விட மகாராஜா திரைப்படம் இம்ப்ரூவ் வந்து ஆகியிருக்கு. ஸோ முதல் நாளை விட வந்து இரண்டாவது நாள் வந்து மக்கள் கூட்டம் வந்து மகாராஜா திரைப்படத்துக்கு அதிகரித்திருக்கு. முதல் நாள் வந்து 40,000 ஸ்க்ரீனில் இருந்த மகாராஜா திரைப்படம் இரண்டாவது நாள் வந்து 43,000 ஸ்க்ரீன் மேலே வந்து இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ பாகுபலி திரைப்படத்தோட ஒரு ரெக்கார்டை வந்து இப்போ வந்து மகாராஜா திரைப்படம் சீனாவில் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இன்னும் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து உண்மையாலுமே தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பெருமையான விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது.